நடிகர் நாக சைதன்யாவும் நடிகை சமந்தாவும் காதலிச்சு திருமணம் பண்ணி அந்த திருமணம் ஒர்க் அவுட் ஆகாம ரெண்டு பேருமே மனமுத்து டிவோர்ஸ் வாங்கிட்டு பிரிஞ்சது எல்லாமே ஊர் அறிஞ்ச செய்தி தான். அதில் நம்ம புதுசாக சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. ஆனா அவங்க பிரிஞ்சதுக்கு பின்னாடி இருக்கிற காரணம் என்ன அப்படின்றது கடைசி வரைக்கும் வெளிவராம இருந்துகிட்டே இருந்துச்சு. அதற்கான காரணம் இப்ப கிடைச்சிட்டதா சமீபத்தில் நடந்திருக்கக்கூடிய ஒரு இன்சிடென்ட்டை வச்சு ஒரு விஷயம் வைரலா போயிட்டு இருக்கு. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாகார்ஜுனாவுடைய மகனும் பிரபல நடிகருமான naga chaitanya, பிரபல நடிகை சோபிதா துலிபாலா இங்க தமிழ்ல பொன்னியின் செல்வன் திரைப்படத்தில் நந்தினி கேரக்டர் நடிச்சிருப்பாங்க. தமிழ், ஹிந்தி உள்பட பல மொழிகள்ல பிரபலமா நடிச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு பிஸியான ஆர்டிஸ்ட் அவங்க. அவங்களும் நாக சைதன்யாவும் ரொம்ப வருஷமா வந்து டேட்ல இருக்காங்க, ரெண்டு பேரும் ரிலேஷன்ஷிப்ல இருக்காங்கன்ற மாதிரியான போட்டோஸ்லாம் நிறைய வைரல் ஆயிட்டு இருந்துச்சு. இப்போ அதை கன்ஃபார்ம் பண்ற விதமா நாகார்ஜுனோட வீட்டுல இன்னைக்கு, அதாவது எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்னைக்கு வந்து அவங்களுடைய திருமண நிச்சயதார்த்தம் பெற்றோர்கள் மற்றும் நண்பர்கள் முன்னிலையில ரொம்ப சிம்பிளா நடந்து முடிஞ்சிருக்கு. இதுல என்னங்க இருக்கு, டிவோர்ஸ் பண்ணிட்டா திரும்ப கல்யாணமே பண்ணிக்க மாட்டாங்களா அப்படின்னு கேக்குறீங்களா? நடிகர் நாக சைதன்யாவை நடிகை சமந்தா காதலிச்சிட்டு இருந்த டைம்ல இன்னைக்கு தான், அதாவது ஆகஸ்ட் எட்டாம் தேதி தான் அவர்கிட்ட தன்னுடைய காதலை வந்து ப்ரொபோஸ் பண்ணாங்களாமா. அவருடைய முன்னாள் மனைவியான சமந்தாவை குத்தி காட்டுற மாதிரி அவங்கள பழி வாங்குற விதத்துல அவங்க ப்ரொபோஸ் பண்ண அதே ஆகஸ்ட் எட்டாம் தேதி இன்னைக்கு தன்னுடைய திருமண நிச்சயதார்த்தத்தை நடத்தி முடிச்சிருக்காரு naga chaitanya. நாகார்ஜுனா இது சம்பந்தப்பட்ட போட்டோஸை ஷேர் பண்ணி எட்டு எட்டு எட்டு, அதாவது எட்டாம் தேதி எட்டாவது மாசம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அந்த வருஷத்தையும் அப்படி ஒவ்வொரு லெட்டரா கூட்டினீங்கன்னா அதுலயும் ஒரு எட்டு வரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எட்டை பர்டிகுலரா மென்ஷன் பண்ணதே சமந்தாவை வெறுப்பேத்துறதுக்கு தான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதெல்லாம் தாண்டி சமந்தாவுக்கும் நாக சைதன்யாவுக்கும் டிவோர்ஸ் ஆன டைம்ல இதுக்கு பின்னாடி என்ன காரணம் இருக்கும், ஒருவேளை அவங்கள யாரு ஒருத்தருக்கு ஒருத்தர் ஏமாத்திட்டாங்களோ அப்படின்ற மாதிரிலாம் பல பேர் பேசிட்டு இருந்தப்போ சமந்தாவுடைய நெருங்கிய டிசைனரான ஜுகால்கர் அப்படின்றவர் தன்னுடைய இன்ஸ்டா ஸ்டோரியில கங்க்ராட்ஸ் let he's யோர்ஸ் அப்படின்னு வந்து யாரையுமே மென்ஷன் பண்ணாம ஒரு போஸ்ட் போட்டிருந்தாரு. அதற்கான காரணம் இப்பதான் புரிய வருது. அவர் மென்ஷன் பண்ணது சோபிதாவை தான். சோ அவருக்கும் இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கு. திருமணத்துக்கு முன்னாடியே சோபிதா கூட naga chaitanya ரிலேஷன்ஷிப்ல இருந்திருக்காரு. அதை எப்படியாவது உடைச்சிடணும் தன்னுடைய காதல் மூலமா சமந்தா எவ்வளவோ ட்ரை பண்ணி திருமணம் முடிஞ்சதுக்கு அப்புறமும் அந்த ரிலேஷன்ஷிப்ல அவங்களால உடைக்க முடியல அப்படின்றதுனால தான் வேற வழியே இல்லாம டிவோர்ஸ் வாங்கிட்டு வெளில வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்த விஷயத்தை வச்சு நிறைய விஷயங்கள் வைரலா போயிட்டு இருக்கு. முக்கியமா டிசைனர் ஜுகால்கர் அந்த டிவோர்ஸ் ஆன டைம்ல இன்னொரு ஸ்டோரியும் ஷேர் பண்ணிருக்காரு. அதுல என்ன சொல்லிருக்காரு அப்படின்னா, ரகசியங்களும் பொய்யும் தான் ரிலேஷன்ஷிப்பை கொல்றதுக்கான விஷயங்கள். நீங்க அதை எவ்வளவு கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணாலும் சரி கண்டிப்பா நீங்க ஒரு நாள் மாட்டிப்பீங்க அப்படின்றத மென்ஷன் பண்ணிருப்பாரு. சோ நாக சைதன்யாவுக்கும் சோபிதாவுக்கும் இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்பை தான் சமந்தாவுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி சொல்லாம சொல்ற விதமா அவர் அந்த ஸ்டோரியை போட்டிருப்பார் போல அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நாக சைதன்யாவோட திருமண நிச்சயதார்த்தத்தை இது கூட கனெக்ட் பண்றாங்க. ஒருவேளை இதனால தான் சமந்தா உண்மையாவே விவாகரத்து வாங்கிட்டு போனாங்களா, அவங்கள பிரிஞ்சதுக்கு அப்புறம் கூட சோபிதாவுடனான ரிலேஷன்ஷிப்பை முறிச்சுக்காம இப்ப சமந்தாவை குத்தி காட்டுற விதமா அவங்க ப்ரொபோஸ் பண்ண அதே ஆகஸ்ட் எட்டாம் தேதி தன்னுடைய திருமண நிச்சயதார்த்தத்தை வச்சு naga chaitanya பழி வாங்குறாரா அப்படின்னு சொல்லிட்டு இது சம்பந்தப்பட்ட போட்டோஸ் போஸ்ட் எல்லாமே சோஷியல் மீடியால இப்ப பயங்கர வைரலா போயிட்டு இருக்கு. இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க யாராவது வீடியோ பார்த்துருந்தீங்க அப்படின்னா மறக்காம உடனே இப்பவே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் மறக்காம டிங் நினைத்திருங்க.